இன்னைக்கு தான் திருப்பதி கோவில் ஒரு தனி நகரமாகவே இயங்கக்கூடிய அளவுக்கு கட்டமைப்பாக பெற்றிருக்கு. 1944 வரை சென்று வர சரியான பாதை கூட இல்லாத மலையாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத சில மலைகளில் ட்ரெக்கிங் போகிறப்ப வழித்தடம் தவறாமல் இருக்க நம்ம முன்பு வந்து சென்றவர்கள் பெயிண்டால சரியான பாதையை சில இடங்கள்ல மார்க் போட்டிருப்பாங்க. அப்படியான ஒரு பாதையாக தான் அன்றைக்கு திருப்பதி கோவிலுக்கு செல்லும் பாதையும் இருந்திருக்கு. காலம் காலமாக சென்று வர பயன்படுத்தப்பட்ட Alipiri மெட்டுப்பாதை வழியாக இன்னைக்கு பயணிச்சுட்டு வந்தவங்களுக்கு தெரியும், படிகளும் பிடிகளும் இருந்து மலையேற எவ்வளவு சிரமம் இருக்குது அப்படின்னு. இன்றைக்கும் இந்த நடைபாதையில் சில நேரங்களில் புலிகள் அடிக்கடி கடப்பது சகஜமாக இருக்குது. அப்படின்னா சரியான பாதுகாப்பு இல்லாமல் மன்னராட்சி காலத்தில் கூட இந்த மலையில் ஏறி இறங்கி இருக்க முடியாது. ஒரு 300 வருடங்கள் முன்பு வரை பார்த்தாலும் கூட இந்த மலையில் ஏறி இறங்குறது அவ்வளவு சுலபமும் இல்லை. மதுரை மீனாட்சி Amman கோவில், திருச்சி அரங்கநாத சுவாமி கோவில், இந்த கோவில்கள் எல்லாம் முகலாயர்களால் சூறையாடப்பட்ட போது தென்னிந்தியாவில் தப்பியிருந்த இடம் திருப்பதி மட்டும்தான். முகலாய படையெடுப்பின் போது திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்த உற்சவரை திருப்பதிக்கு கொண்டு வந்து சில ஆண்டு காலம் காப்பாற்றி மீண்டும் திருச்சிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க ஸ்ரீ ரங்கநாதரை. அப்படியான ஒரு சீக்ரெட் இடமாகவும் இருந்திருக்குது நம்ம திருமலை கோவில். 1944 தான் முதன் முதலாக சாலை வசதி வந்திருக்கு. 18ஆம் நூற்றாண்டில் தான் முதன் முதலாக பல தெலுங்கு இலக்கியங்களை இயற்றிய பெண் இலக்கியவாதி தரிகொண்டா வேங்கம்பா அப்படிங்கிறவங்களால அன்னதானம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கோவில் நடை சாற்றும் போது இவரோட பாடல் பாடி கற்பூர ஆரத்தியோடு நடை சாற்றும் வழக்கம் இன்னைக்கும் இருக்கு. இந்த கற்பூர ஆரத்திக்கு பேரு வேங்கமாம்பா ஆரத்தி அப்படின்னு பேரிட்டு அழைக்கப்பட்டு வருது. இவர் அன்னதானம் ஆரம்பிக்கிற முன்பு வரை நீருக்கும் உணவுக்கும் வந்தவங்களோட நிலையை எண்ணி பாருங்க. ஒரு முறை மலைக்கு வந்துட்டா சில நாட்கள் தங்கி இருந்துட்டு செல்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதை விட திருப்பதி மலை மேலேயே தங்கியிருந்து கோவில் பணிகளை மேற்கொள்ளும் அர்ச்சகர்களோட நிலையை எண்ணி பாருங்க. வர வேண்டியவங்க வந்தால் தான் உணவும் உடையும், இல்லைன்னா இல்லதான். காட்டு விலங்குகள் மத்தியில் பெருமாளுக்கு சேவை செய்வதும் அவரை காண வருவதும் பக்தியை தவிர வேறு எந்த காரணமும் இருக்க முடியாது. இவ்வளவு தகவல்கள் மூலமா நாம் அறிகிற விஷயம் என்ன? திருமலை கோவிலுக்கு பரவலான கூட்டம் சில ஆண்டுகள் முன்பு வரை சென்று வந்திருக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு போயிட்டு வர்ற மக்களோட அளவுல 5% மக்கள் அளவே சென்று வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டங்களில் திருப்பதி கோவிலில் திருப்பதி சுற்று வட்டாரத்தை கடந்து இல்லை ஆந்திரா சுற்று வட்டாரத்தை கடந்து திருப்பதி கோவிலை பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இதை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க இன்னைக்கு அத்திவரதரை காண வந்த மக்கள் கூட்டம் 40 வருடங்களுக்கு முன்பு வந்ததில்லை. என்ன காரணமா இருக்கலாம்? இன்னைக்கு இருக்கிற அளவுக்கு மக்கள் தொகை அன்னைக்கு இல்லை. அத்திவரதர் காஞ்சிபுர சுற்று வட்டார பகுதியை கடந்து பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. வந்து போக பயண வசதி அன்னைக்கு இல்லை. இன்றைய திருப்பதி கோவிலின் பிரம்மாண்ட வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமா கடந்த 400 ஆண்டுகளில் ஏற்பட்டது தான். குறிப்பா முகலாய படையெடுப்புக்கு பின்பு விஜயநகர பேரரசு வட இந்திய மக்களுக்கு ஒரு அரணாக விளங்கியது.
வடக்குல இருந்து முகாலயர்களால் துரத்தி அடிக்கப்பட்ட பிறகு விஜயநகர பேரரசு தங்கள் நிலப்பரப்பில் அவங்கள உள் இழுத்து கொண்டு அரணாக காத்து நின்றுச்சு. பிற்காலத்தில் முகாலயர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு அங்கிருந்த மக்கள் மீண்டும் தங்களோட பூர்வீகத்திற்கோ மாற்று நகரங்களுக்கு இடப்பெயர்வானாங்க. அந்த காலகட்டத்தில் விஜயநகர பேரரசுல இருந்தபோது ஏற்றுக்கொண்ட ஏழுமலையானை தரிசிக்க வருவதும் பெருமாளுக்கு சேமித்து வச்ச காணிக்கையை கொண்டு வந்து கோவிலுக்கு செலுத்துறதும் அப்படின்னு இந்தியா முழுவதும் திருப்பதி கோவில் பிரபலமாக தொடங்கியது. இதுல பெருமாளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும் காணிக்கை 1 ரூபாயோ 1 கோடியோ, ஒரு காலத்துல தங்களை அரணாக காத்து நின்ற ரத்தமும் சதையுமான பெருமாளுக்கு அந்த நன்றியையும் பக்தியையும் கலந்த உணர்வை காணிக்கையா வந்து செலுத்துறாங்க. Perumal கேட்டா இன்னும் இருப்பதை கூட கொடுத்துருவாங்க. ஆனா பெருமாளுக்கு கேட்டு பழக்கம் இல்லை, கொடுத்து தான் பழக்கம். இப்போ வருவோம் குற்றச்சாட்டுக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருப்பதி கோவில் பிராமணர்கள் ஆக்கிரமித்த கோவில். ஏன் ஆக்கிரமிச்சாங்கன்னா அங்கே வர்ற கூட்டத்தை பார்த்தோம், அதில் கிடைக்கக்கூடிய வருமானத்திற்கும் உண்டியல் காசுக்கும். இப்போ இந்த குற்றச்சாட்டில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இதே குற்றச்சாட்டை தான் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கும் வைக்கிறாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவிலை பிராமணர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க, ஏன்னா அங்கே இருக்கிற வருமானத்துக்காக அங்கே வர்ற கூட்டத்தை பார்த்து அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. கிட்டத்தட்ட இதே விளக்கம் தான் நம் சபரிமலை சாஸ்தா கோவிலுக்கும் பொருந்தும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Mass Avatar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.